உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பாஸ்கர யோகத்தின் விளக்கங்களை காண்போம். சூரியனுக்கு இரண்டாம் இடத்தில் புதன் இருக்க, புதனுக்கு பதினொன்னில் சந்திரன் நின்று சந்திரனுக்கு கேந்திர திரிகோணங்களில் குரு இருந்தால் ஏற்படுவது பாஸ்கர யோகமாகும். பாஸ்கர யோகம் உள்ளவர்கள் தைரிய காரிய வெற்றியுடையவர்களாகவும் அதிகாரத்தில் இருப்பவர்களாகவும் உறுதியான நிலையான கொள்கை புத்தியுடையவர்களாகவும் செல்வம் செல்வாக்கு சொல்வாக்கு உடையவர்களாகவும் மேடை பேச்சில் திறமையானவர்களாகவும் வாத திறமை உடையவர்களாகவும் உபன்யாசம் செய்யக்கூடியவர்களாகவும் மத தெய்வ நம்பிக்கை பிரச்சாரம் செய்பவர்களாகவும் தொழில் சம்பாத்திய வலிமையுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். இந்த பாஸ்கர யோகத்தை பற்றிய விளக்கங்களை காண்போம். சூரியனை ஆத்மகாரகன் என்றும் பித்ருக்காரகன் என்றும் சொல்லப்படுகிறது. அதன்படி சூரியன் சுபத்தன்மையுடைய கிரகங்களுக்கு மத்தியில் இருப்பதனால் சூரியன் பலம் பெறுகிறார். இதனால் ஜாதகருக்கு ஆத்ம தரிசனம் பெறுவதற்கான அமைப்புண்டு. இந்த யோகம் கொண்ட நபரின் தந்தை போற்றப்படுபவராக இருப்பார். சித்தர்களும் முனிவர்களும் பண்டிதர்களும் ஞானிகளும் செய்கின்ற யோக அபியாசங்கள் யாவையும் இந்த ஆத்ம தரிசனத்திற்கே. இந்த பாஸ்கர யோகம் உள்ளவர்கள் எளிதில் ஆத்ம தரிசனத்தை கைவரப் பெறுவதற்கான சிறப்பான அமைப்பாகும். சுபத்தன்மை கொண்ட கிரகங்களாகிய சந்திரன், புதன், வியாழன், சுக்கிரன் சூரியனை சூழும் அமைப்புகள் உள்ளதால் ஜாதகர் எதையும் பெறும் யோகம் கொண்டவராக இருக்கிறார். சந்திரன் தேய்பிறையாக இருந்தாலும் வியாழனால் பார்வை செய்யப்பட்டு சுபத்தன்மையாக மாறும் அமைப்பை பெறுகிறது. இப்படி சூரியனை அசுப கிரகங்களான சனி, செவ்வாய் பார்வை செய்யாமல் இருந்தாலே யோகத்தின் பலன்கள் கூடுதலாக இருக்கும். மேலும் சாயா கிரகங்களான ராகு கேதுவால் சூழப்படாமலும் இணையப்படாமலும் இருப்பது சூரியனின் சுபத்தன்மையை அதிகரிக்கச் செய்கிறது. பலன்கள் தடைபடாமல் மேம்படுத்தும் அமைப்பாக இருக்கும். கடகத்தில் சந்திரன் இருந்து சிம்மத்தில் சூரியன் அமர்ந்து கன்னியில் புதன் சுக்கிரன் இணைவாக நீசபங்கமடைந்து வியாழன் மீனத்தில் அமர்ந்து சந்திரனையும் புதனையும் பார்ப்பது சிறப்பு பாஸ்கரா யோகமாகும். மீனத்தில் சந்திரனும் அமர்ந்து ரிஷபத்தில் புதன் சுக்கிரன் இணைந்திருப்பது, கடகத்தில் வியாழன் இருப்பதும் சிறப்பான அமைப்பாகும். மேசத்தில் உச்சம் பெற்ற சூரியன் அதீத பலன்களை வாரி வழங்குவார். உச்ச பலத்தை பெற்று பரிவர்த்தனையினால் சந்திரனும் பலம் பெறுகிறது. மேலும் வியாழனின் ஒன்பதாம் பார்வை பாகிய பார்வை சந்திரனுக்கு கிடைக்கப் பெறுவதும் மகாபாஸ்கர யோகமாகும். கும்பத்தில் சூரியன் இருந்து சூரியனுக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தில் பன்னிரெண்டாம் பாவகத்தில் மகரத்தில் சந்திரன் அமர்ந்து சூரியனுக்கு இரண்டாம் இடமான மீனத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் இணைவு பெற்று கடகத்தில் வியாழன் அமர்வதும் சிறப்பான மகா பாஸ்கரா யோகத்தின் அமைப்பாகும். துலாத்தில் சூரியன் சுக்கிரன் இணைவு பெற்று சூரியனுக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தில் பன்னெண்டில் கன்னியில் சந்திரன் அமர அமரப்பெற்று விருச்சிகத்தில் புதன் நிற்கப் பெறுவதும் நீச்சபங்கம் பெற்ற பாஸ்கர யோகமாகும்.
இந்த பாஸ்கரா யோகத்தின் பலன்களை பற்றி காண்போம். பகைவர்களை வெற்றி பகைவர்களை வென்று வெற்றி பெறுபவர்களாக இருப்பார்கள். கூட்டத்தை தலைமை தாங்குபவனாக இருப்பார். கோயில் கட்டுதல் போன்ற பாக்கியங்களை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஆரோக்கியமானவராகவும் நீண்ட ஆயுள் கொண்டவராகவும் இருப்பார்கள். எந்த சவாலையும் எதிர்கொண்டு அதற்கு தீர்வு காணும் திறமை படைத்தவர்களாக இருப்பார்கள். அரசியல் தலைவர்களுக்கு இந்த யோகம் இருக்க பெற்றால் சிறந்த பண்புடையவராகவும் நேர்மை உடையவராகவும் இருப்பார். இந்த பாஸ்கர யோகம் மேம்பட நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி காண்போம். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்தல் சிறப்பை தரும். சூரிய நமஸ்காரம் என்பது சூரியனை நோக்கி வணங்குதல் மட்டுமில்லை, யோக பயிற்சியுடன் வணங்குதல். சூரிய ஒளி உடல் மீது விழும் வண்ணம் இருக்க வேண்டும். ஆதித்த ஹிருதயம் பாராயணம் செய்தல் சிறப்பை தரும். அதிகமாக வெண்மை நிறங்களை பயன்படுத்துதல் சிறப்பு. கருப்பு வண்ணத்தை தவிர்த்தல் நலம் பயக்கும். ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் சோமநாதரை வழிபடுதல் நலம் பயக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.